வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. அறிவை மேம்படுத்துறதுக்கு மூன்றாவது படிநிலையாக இருக்கிற முழுமை பேற்றை எப்படி தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்துறது அப்படிங்கிறத விளக்க முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குழந்தைகளாக இருக்கும்போது நம்பிக்கையில் வாழ்க்கை தொடங்குகிறது. அறிவு வளர வளர ஏன், எதற்கு, என்ன செய்தால் என்ன விளையும் என்ற விளக்கம் அறிவு வளர்ச்சியின் இரண்டாவது படிநிலை. பெற்ற விளக்கத்தின் அடிப்படையில் வாழ்ந்து நிறைவு முழுமை பெறுவதே முழுமை பேறு என்ற மூன்றாம் படிநிலை. இதை வீடு பேறு, முக்தி, மோட்சம், விடுதலை, என்லைட்டன்மெண்ட், ஞானம் பெறுதல் என்று பல பெயர்களில் சொல்லியிருக்கிறார்கள். தினசரி வாழ்க்கையில் அறிவை எப்படி மூன்றாம் படிநிலைக்கு மேம்படுத்தி செயல்படுவது? தற்கால வாழ்க்கை சூழ்நிலையில் ஆரோக்கிய குறைபாட்டை நீக்க உடற்பயிற்சி தினசரி செய்வது நல்லது என்பதை நம்பி உடற்பயிற்சி செய்வது முதல் நிலை. ஏன், எப்படி இந்த உடற்பயிற்சி எனது ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கிறது என்பதை புரிந்து கொண்டு விளங்கி கொண்டு உடற்பயிற்சியை தவறாமல் முறையாக விடாமல் தினசரி செய்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதை அனுபவித்து நிறைவு பெறுவது அறிவின் மூன்றாவது படிநிலை. தினசரி வாழ்க்கையில காலையிலிருந்து இரவு வரை எதை நினைத்தாலும் சரி, பேசினாலும் சரி, செயல்களை செய்தாலும் சரி, எதையுமே எந்த நிலையிலிருந்து அறிவு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து மேம்படுத்த முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நண்பர் சுப்பு குப்புட்ட ஒரு லட்சம் கடன் கேட்டபோது குப்புவை, அதாவது நூறு பெர்சன்ட் நம்பி ஒரு லட்சம் சுப்பு கடன் கொடுத்தார். ரெண்டு மாதத்தில் பணம் தருகிறேன் என சொன்னவர் ரெண்டு வருடம் ஆகியும் பணத்தை இன்னும் திருப்பி தரவில்லை. ஃபோன் பண்ணி பார்த்தாலும் ஃபோனை கூட எடுத்து பேச மாட்டேங்கிறார் என்ற போது அவருக்கு ஒரு விளக்கம் கிடைக்கிறது. நம்பி பணம் கொடுத்தார், இப்பொழுது ஒன்று புரிதல் வருகிறது. அவருக்கு கொஞ்சம் தொழிலில் பிரச்சனை, இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற அவருடைய சூழ்நிலை இவருக்கு புரிகிறது. அது மட்டுமல்ல, எனது கர்ம வினையின் காரணமாக குப்பு அப்படி செய்திருக்கிறார் என்பதை விளங்கி கொண்டு மூன்றாவது படிநிலையான முழுமை பேற்றில் அறிவு இருக்கிறது என்றால் குப்புவும் இறைநிலையின் மறு உருவமே. முதலில் என் வினைப்பதிவை கழித்து தூய்மை செய்த குப்புவுக்கு மனதார நன்றி என்ற உணர்வோடு பரவாயில்ல, இந்த பணம் வரலை என்றாலும் எனக்கு பெரிய துன்பம் இல்லை என்று ஏற்றுக்கொண்டோ, அல்லது எனக்கு அந்த பணம் வரவில்லை என்றால் எனது என்னுடைய மகள் திருமண செலவுக்கு பணம் இருக்காது, அதனால் கஷ்டம் என்றால் அவருக்கும் துன்பம் கொடுக்காமல் எப்படி நாம் கொடுத்த கடனை திரும்பி பெறுவது என்ற அளவிலே அறிவு இயங்கும். இதே போல நாம் எந்த செயலை செய்தாலும் முழுமை பெற்ற நிலையில் அறிவை இயக்கும் ஒரு தகமையை வளர்த்து கொள்ள வேண்டும். எந்த செயலை செய்தாலுமா அது சிரமமாச்சே, அதை எளிமையாக பின்பற்ற மகரிஷி அவர்கள் பிரம்ம ஞானம் என்ற விளக்கத்தை கொடுத்து அனைத்து உயிர்களுமே இறைநிலைதான் என்ற உணர்வு பெற துரியாதீத தவத்தை நாம் தினசரி செய்ய செய்ய நம்முடைய அறிவு எப்பொழுதும் பரம்பொருள் நிலையிலேயே இருந்து, அதாவது இறை உணர்வு பெற்ற நிலை, அதாவது அனைத்துமே இறைநிலையின் மறு உருவமே என்ற பேரறிவு நிலையில் வாழும் தகமை நமக்கு கிடைக்கிறது. அப்பொழுதுதான் நாம் எந்த செயலை செய்யும் பொழுதும் பேரறிவு நிலைக்கு நமது அறிவை மேம்படுத்தி வாழ முடியும். இதை அடைய முடியாமல் முழுமை பேறு பெற்று நிறைவாக வாழ முடியாமல் தடுப்பது நம்மிடம் இருக்கக்கூடிய ஆறு தீய குணங்கள். அதை மாற்ற மாற்ற பேராசையை நிறைமனமாக, சினத்தை பொறுமையாக, கடும் பற்ற ஈகையாக, உயர்வு தாழ்வு மனப்பான்மையை நேர் நிறை உணர்வாக, முறையற்ற பால் கவர்ச்சியை கருப்பு நிறையாக, வஞ்சகத்தை மன்னிப்பாக மாற்றும் அளவுக்கு நமது அறிவு பேரறிவு நிலையில் முழுமை பெற்ற நிலையில் இயங்கும். முழுமை பேரும் பெற்று ஆனந்தமாக நாம் வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.